ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 20-2-2025 பிப்ரவரி வியாழக்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 8ஆம் தேதி. இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்று காலை 8:04 முதல் நாளை காலை 9:40 வரை. இன்று உலக சமூக நீதி தினம். நல்ல நேரம் காலை 10:30 to 11:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 to 3, குளிகை 9 to 10:30, யமகண்டம் 6 to 7:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். கும்பலக்னம், இருப்பு 3 நாளிகை 38 வினாடி, சூரிய உதயம் 6:33, கரணன் 3 to 4:30. திதி இன்று காலை 8:03 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி.
சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம்.
நட்சத்திரம் இன்று காலை 11:46 வரை விசாகம், பின்பு அனுஷம். நாமயோகம் இன்று காலை 9:05 வரை துருவம், பின்பு வியாகாதம். கரணம் இன்று காலை 8:03 வரை பவம், பின்பு இரவு 8:52 வரை பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று காலை 11:46 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நேத்திரம் இன்று காலை 10:38 வரை 2 கண், பின்பு 1 கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் சுபம், மிதுனம் வரவு, கடகம் சுகம், சிம்மம் பாராட்டு, கன்னி பயம், துலாம் முயற்சி, விருச்சிகம் தெளிவு, தனுசு ஆக்கம், மகரம் பக்தி, கும்பம் உழைப்பு, மீனம் தாமதம். பிறந்த நாள் தமிழறிஞர் கா. நமச்சிவாயம் பிறந்த தினம் நினைவு நாள். விடுதலை போராட்ட வீரர் சரத் சந்திரபோஸ் நினைவு தினம். இந்திய விடுதலைக்காக போராடிய வீராங்கனையும் தமிழகத்தைச் சேர்ந்த எழுத்தாளருமான வை.மு. கோதை நாயகி நினைவு தினம். பொன்மொழி: சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள்.
வாழ்க்கை கவிதை. மற்றவர்களை பார்த்து பார்த்து நீ அவர்களைப் போல் வாழ்ந்தால் உன்னை போல் யார் வாழ்வது? ஆகவே நீ நீயாகவே இரு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க தவறாதீர்கள். இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. வெற்றி வரும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்கட்டும். எல்லா உறவுகளையும் மேலோட்டமாக பார்த்தால் மிகவும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் ஆழத்தில் ஒருவித கட்டுப்பாடு இருந்தே தீரும். வெளிப்படையாக சிரித்து பேசுபவர்களுக்குத்தான் மனதில் வெளிக்காட்ட முடியாத பல வேதனைகள் மறைந்திருக்கும். பெரிய பெரிய விஷயங்களில் மட்டுமல்ல, சிறிய சின்னஞ்சிறிய விஷயங்களிலும் வாழ்க்கை அடங்கி இருக்கிறது.
பிறர் கொடுக்கும் தனிமையில் நம்மை அறியலாம். நாமாக எடுக்கும் தனிமையில் உலகை ரசிக்கலாம். ரசிக்கின்றேன் உலகை. கொஞ்சம் மாற்றம் தோற்றத்தில், கொஞ்சம் ஏமாற்றம் வாழ்க்கையில். இவ்வளவுதான் வித்தியாசம் குழந்தை பருவத்திற்கும் தற்போதைய நிலைக்கும். அறிவுரையினால் புரிந்து கொள்பவரை விட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்பவரே அறிவாலும் மனதாலும் பலசாலியாகிறான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.